என்னெல்லாம் செய்தி? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னன்னா, வாழ்க்கைங்கிறது பார்த்தீங்களா, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு செகண்டு, ஒவ்வொரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும், என்ன ஆகும், நமக்கு யாராலையும் எதுவுமே சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக இருங்களேன், ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவு இல்லாமல் இருந்தாலே போதுமானது இப்போ உள்ள காலத்துக்கு. அப்புறம் வந்து காசு காசுன்னு அலையுறது அது வேறு விஷயம். பணம் வந்து எப்போனாலும் சம்பாதிச்சிக்கலாம், எப்படினாலும் சம்பாதிச்சிக்கலாம். ஆனால் உயிர் போனால் வராது. அதனால் எங்கே போனாலும் வந்து பொறுமையாக போங்க. அப்புறம் சொன்ன மாதிரி வந்து எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் கூட ஒரு வந்து 10 நிமிஷம், அரை மணி நேரம் வந்து நம்ம வந்து இப்போ வந்து பைய போனால் பிரச்சனை இல்லை. இப்போல்லாம் வந்து கேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அரை மணி நேரம் அடைச்சி போட்டுறது தான். அதுக்கப்புறம் கேட்டெல்லாம் திறந்த உடனே பாஞ்சு போகிறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நான் கிட்டத்தட்ட வந்து நிறைய பார்த்துட்டேன். ஃபுல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்க பண்ணுற தப்பு. அவன் அசால்ட்டாக வந்து காற்றுல இந்த மாதிரி இந்த ஹெட்செட்டை மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி ட்ரெயின் வர டைம் தெரியாமல் ஒன்றும் தெரியாமல் அவனை பண்ணுற தப்பு போட்டு நம்மளை போட்டு. ஏன்னா இப்போ அந்த டைமில் ஒருத்தன் வந்து மருந்து குடிச்சிட்டாலோ, ஒரு டைமில் வந்து சப்போஸ் இந்த மாதிரி வந்து பாம்பு எதுவும் இந்த மாதிரி கொத்திட்டாலோ, சப்போஸ் ஒன்றும் செய்ய முடியாது, புரியுதா? அதனால் பண்ணுற தப்பு வந்து யாரையுமே நம்ம எதையுமே வந்து குறை சொல்ல முடியாது. நம்ம கரெக்டாக இருக்கணும், நம்ம வந்து ஒழுங்காக இருக்கணும். உயிருங்கிறது அவ்வளோதான், தம்மா துண்டு இருக்கிறது ஒரு லைஃப். முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருங்க, ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.